Hi friends, welcome to Yusha family. Yuva வர டைம் ஆயிடுச்சு. அவங்களுக்காக பால் காய வச்சுட்டு இருக்கேன். அவங்க ஷட்டில் கிளாஸ் போகிற இடத்துல ஸ்விம்மிங் பூல் ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு 1 வீக்காக வந்து பார்க்க சொல்லி கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. சரின்ட்டு அவங்க வரதுக்கு முன்னாடி இன்னைக்கு ரெடி ஆகிட்டு அவங்களோட கிளம்பலாமான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க வந்த உடனே கிளம்ப வேண்டியது தான். அங்கே போய் எப்படி இருந்தது என்னன்ட்டு வீடியோக்குள்ளே வந்து பாருங்க.
வழக்கம் போல் 4:10க்கு யுவாவோட வேன் வந்துருச்சுங்க. இறங்கினோடனே என்ன மம்மி ரெடி ஆகிட்டு இருக்கீங்க, எங்கே போயிட்டு வந்தீங்கன்னு கேட்டா. எங்கேயும் போகலடான்னு சொன்ன உடனே நம்மளை அனுப்பிட்டு இனிமே தான் எங்கேயாவது போவாங்களோ அப்படிங்கிற மாதிரி பார்த்தா. அவளோட மைண்ட் வாய்ஸை கேட்ச் பண்ணிட்டு எங்கேயும் போல உன்னோட கிளாஸ்க்கு தான் வரப்போகிறோம் ஸ்விம்மிங் பூல் பார்க்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். உடனே எக்ஸைட் ஆகிட்டு அடுத்த 10வது நிமிஷம் கிளாஸ்க்கு கிளம்பிட்டாங்க. யுவா கூட பரவாயில்லைங்க, என்ன விஷயம்னு தெரிஞ்சு எக்ஸைட் ஆகுவா. இந்த ஷானு இருக்கா பாருங்க, எங்கே போக போகிறோம், எதுக்கு போக போகிறோம், போகிறோமா இல்லையே எதுவுமே தெரியாது. கிளம்பு நீட்டாக போதும், ஊருக்கு முன்னே ரெடியாக கிளம்பிடுவா. போகிற வழி ஃபுல்லாக ஸ்விம்மிங் பூலை பற்றி கதையாக ஓட்டிகிட்டு இருந்தா. 8 மாசமாக ஷட்டில் கிளாஸுக்கு போகிறா, அதை பற்றி ஒரு நாளும் பேசினதில்லை. ஆனால் போகாத கிளாஸை பற்றி பக்கம் பக்கமாக கதை அடிச்சிட்டு இருக்கா. அப்படியே பேசிக்கிட்டே ஒரு வழியே ஷட்டில் கிளாஸ்க்கு வந்து சேர்ந்தாச்சுங்க. நான் லாஸ்ட்டாக இங்கே வந்து 3 to 4 months இருக்கும். அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் வந்தேன். கொண்டு போய் யுவாவை ஷட்டில் கிளாஸில் விட்டுட்டு அப்படியே ஸ்விம்மிங் பூல் பார்க்கலாமான்னு அந்த பக்கமாக போனோம். பார்த்தாவே தெரியும் இப்போ தான் ஒர்க் போயிட்டு இருக்கு, முழுசாக முடியல. ஆனால் நல்ல நாளுங்கிறதுனால தைப்பூச அன்னைக்கு பூஜை மட்டும் போட்டு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. போய் பார்த்தா உள்ள எல்லா வேலையும் முடிஞ்சிருந்தது. வெளியில தான் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அடிக்கிற வெயிலுக்கு தண்ணி மட்டும் இருந்திருந்தா ஒரு குதி குதிச்சிருக்கலாம். ஆனால் நம்ம ஆளுங்க இந்த வேலையை பார்ப்பாங்கன்னு தான் இன்னும் தண்ணி விடாமல் வச்சிருக்காங்க போல இருக்குன்னு நினச்சிட்டு வீட்டுக்கு போகலான்னு கிளம்பிட்டோம். கிளம்பலான்னு சொன்ன உடனே என்னடா இது வந்த உடனே கூட்டிகிட்டு போகிறாங்களேன்னுட்டு ஷானு ரொம்ப சோகமாயிட்டா. உடனே என்னோட ஹஸ்பண்ட் இங்கே கொஞ்ச நேரம் விளையாட வச்சு கூப்பிட்டு போகலாமான்னு கேட்டார். ஓகே நீட்டு இந்த ஷட்டில் கிளாஸ்க்கு பின்னாடி எங்களுக்குன்னு ஒரு ஃபேவரட்டான ஸ்பாட் இருக்குங்க, அதுக்கு போகலான்னுட்டு போனோம். முன்னாடி எல்லாம் இங்கே வந்தாச்சுன்னா ஈவினிங் டைமில் நிறைய மயிலுங்க வரும். அதை பார்த்துக்கிட்டே விளையாடிட்டு இருப்பா. சரி இன்னைக்கும் இருக்குதான்னு பார்த்துட்டே போனோம். ஆனால் 4:30 மணி ஆயும் வெயிலே குறையிலிங்க. அடிக்கிற வெயிலுக்கு எந்த மயிலும் வெளியே வரல. சரி கொஞ்ச நேரம் வருதா பார்க்கலாமான்னுட்டு அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி போர் அடிக்குதுன்னு மண்ணில் விளையாட ஆரம்பிச்சிட்டான். வெயிலும் குறைஞ்ச படக்கானோ மயிலும் வரலைங்க. சரி இன்னும் மண்ணில் ரொம்ப நேரம் விளையாட வேண்டாம், வா வீட்டுக்கு போகலான்னு கூப்பிட்டா வரமாட்டேன்னு அடம் பிடிக்கிறா. அவ்வளோதான் சோலி முடிஞ்சு. இன்னைக்கு இங்கேருந்து கிளம்ப முடியாதுன்னு அவரு போயிட்டாரு. வீட்டிலேருந்து கிளம்புற வரைக்கும் தாங்க நம்ம பேச்சு அவங்க கேட்பாங்க. வீட்டிலேருந்து வெளியில போயிட்டோம் அவங்க பேச்சு தான் நாம் கேட்டாகணும். இவ இப்படி விளையாடிட்டே இருக்காளே, நாம என்னடா பண்றது, போர் அடிக்குதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேங்க. விளையாடிட்டே இருக்கும்போது திடீர்னு தீப்பெட்டி கிடைச்சிச்சுன்னு எடுத்துட்டு வந்து காமிச்சா. உடனே என்னோட ஹஸ்பண்ட் ஸ்நாக்ஸ்க்காக 2 கார்ன் வாங்கி வச்சிருக்கேன், பேசாம அதை சுடலாமான்னு கேட்டாரு. தீப்பெட்டி மட்டும் வச்சுக்கிட்டு எப்படிங்க சுடுறதுன்னு கேட்டதுக்கு இப்ப பாரு எப்படி செய்யறேன்னு சொல்லிட்டு வண்டியில இருந்து கார்ன் எடுத்து பிரிச்சு ஏதேதோ பண்ணிட்டு இருந்தாரு. இதெல்லாம் நாங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது இங்க என்ன நடக்குதுன்னே தெரியாம மண்ணில் விளையாண்டவ விளையாண்டபடியே இருந்தா. சரி ஓகே, நமக்கு எந்த தொந்தரவும் பண்ணாம இருந்தா சரிதான்னு சொல்லிட்டு நாங்கள் எங்களோட வேலையை பார்க்க போயிட்டோம். சரின்னு இவரை திரும்பி பார்த்தா கானோட தோலெல்லாம் பிரித்து நூலை போட்டு கட்டி ஏதோ பண்ணிட்டு இருந்தாரு. என்னதான் பண்ண போற சொல்லிட்டு தான் பண்ணுங்கன்னு கேட்ட உடனே இதை எடுத்து அப்படியே நெருப்பு மேல வச்சு சுடணும் அவ்வளோதான்னு சொல்றாரு. அடுப்பு இல்லாம எப்படிங்க நெருப்புல சுடுறதுன்னு கேட்டா, ஏய் நாங்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பழைய ஸ்டோரி எல்லாம் ஆரம்பிச்சாருங்க. ஸ்கூல் படிக்கும்போது பசங்களோட சேர்ந்துக்கிட்டு மக்காச்சோளம் சுடுறது, கிழங்கு சுடுறது, கம்பு சுடுறது, சீத்தாக்காய் சுடுறது, குட்டையில போய் மீன் பிடிச்சி சுடுறது, அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் பசங்களோட சேர்ந்து காட்டுக்குள்ள சிக்கன் மட்டன்லாம் வாங்கிட்டு போய் வறுத்து சாப்பிட்றதுன்ட்டு நிறைய பண்ணியிருக்கோம் அப்படின்றாரு. சரி அதெல்லாம் ஓகே, இதெல்லாம் முன்னாடியே சொல்லியிருக்கீங்களே, எனக்கு தான் தெரியுமே, அதுக்கு இதுக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்டாச்சுன்னா இப்போ அதே மாதிரி தான் இதையும் செய்ய போறேன்னு சொல்றாரு.
எங்கேருந்தோ ஒரு கல்லை எடுத்துட்டு வந்தாரு, மண்ணை நோண்டினாரு, 2 குச்சை வச்சாரு, இதுதான் அடுப்பு, அவ்வளோதான் அடுப்பு ரெடின்னு சொல்றாரு. அப்படியே பேசிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சுங்க. கல்யாணம் ஆன புதுசுல சீத்தாப்பழம் அறுக்க போலாமான்னு கேட்டார். நானும் ரொம்ப போர் அடிக்குதே போலான்ட்டு போனோம். பெரிய தோப்பா இருந்தது. 2 கட்டை பேக் ரொம்ப ஃபுல்லா பழத்தை அறுத்து நிரப்பிட்டோம். திடீர்னு வண்டி சவுண்டு கேட்டோடனே ஓடு ஓடுன்னாரு. நானும் எதுக்குன்னு கேட்காம ஓடி போய் மரத்துக்கிட்ட ஒளிஞ்சுக்கிட்டேன். வண்டி போனதுக்கு அப்புறம் என்னாச்சுன்னு கேட்டா, வந்தது தோப்பு ஓனரா இருந்தா என்ன பண்றதுன்னு கேட்கறாரு. அப்போ இது உங்க தோப்பு இல்லையான்னு கேட்டதுக்கு நான் எப்ப சொன்னேன் எங்களுதுன்றாருங்க. தோப்பு ஓனர் கையில மாட்டிருந்தா மரத்துல கட்டி வச்சுதாங்க வெளுத்திருப்பாங்க. ஏன்னா அறுத்தது ஒரு பழமா 2 பழமா, 2 பேக் பழமாச்சே, நல்ல வேலையா மாட்டலன்னு சொல்லிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டோம். அத்தோட சரிங்க. அதுக்கப்புறம் எப்பயாவது காட்டுக்கு போய் பழம் அறுக்கலாமான்னு கேட்டா சரி ஆளை விட்றா சாமின்னு தான் அங்கிருந்து கிளம்பிடுவேன். உங்களுக்கும் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஓகே, பாயிண்ட்டுக்கு வருவோம். அடுப்பு ரெடி ஆயிடுச்சு. அதுக்குள்ள பேப்பரை போட்டு பற்ற வச்சுட்டு ஒரு ஒரு குச்சா மேலே போட்டு அடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்த 2 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா எல்லா குச்சிலையும் நல்லா நெருப்பு பிடிச்சி எரிய ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதாங்க. நம்ம பிரித்து ரெடி பண்ணி வச்சிருக்க கார்னை எடுத்துகிட்டு வந்து இதுக்கு மேலே வச்சாச்சுன்னா வேலை முடிஞ்சுன்னு சொன்னார். இவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்தா எதுவும் வேலைக்கு ஆகிற மாதிரி தெரியலிங்க. சும்மா 4 குச்சை வச்சுட்டு விளையாடிட்டு இருக்காரு. நீங்கள் சமைக்கிறீங்களா இல்லை டைம் பாஸ் ஆகலன்னு ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கீங்களா நான் கோவமாக திட்ட ஆரம்பிச்சிட்டேன். இந்த 4 குச்சி எரிஞ்சு இந்த கான் வேக போகுதா, வாங்கிட்டு வந்த கானெல்லாம் வேஸ்ட் தான் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் பண்றாருன்னு பார்த்தாச்சுன்னா, இந்த குச்சி ஒரு கானோட வெயிட் தாங்கிறதே கஷ்டம், இதுல இன்னொரு கானை வேற எடுத்து வைக்கிறாருங்க. சரி ஏதோ ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அமைதியா போய் உக்காந்துட்டேன். 5 நிமிஷத்துக்கு மேலே நம்மளாலையும் சும்மா உட்கார முடியலைங்க. போய் என்னதான் பண்றாருன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு போனால் லைட்டாக கலர் மாதிரி இருந்தது. ஆஹா, ஏதோ ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிக்குதே அப்படின்ட்டு எங்க ஏதாவது ஹெல்ப் வேணுமான்னு கேட்டேன். அப்படியே திரும்பி ஒரு முறை முறைச்சாருங்க. அமைதியாக அங்கேயே உக்காந்துக்கினேன். அப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வேகிறதுக்கு இவ்வளோ நெருப்பு எரியணும்னே தேவையில்லை. மக்காச்சோளமாக இருக்கட்டும் இல்லை கிழங்கு கம்பு எல்லாமே நெருப்பு எரிஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இருக்க நெருப்பு கட்டிக்கு மேலே வச்சாவே நல்லா வெந்துடும்னு சொன்னார். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா கலர் நல்லா மாற ஆரம்பிச்சிருச்சு. காற்று செம்மையாக அடிக்கிறதுனால நெருப்பு ரொம்ப ஃபாஸ்ட்டாக எரிய ஆரம்பிச்சிருச்சு. டைம் பார்த்தீங்கன்னா 5 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. வெயில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி பக்கத்தில் இருக்க தென்னந்தோப்புலேருந்து காற்று செம்மையாக அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அங்கிருந்த ஃபீலே வேற லெவலில் இருந்ததுங்க.
கார்ன் வேற பார்க்கறதுக்கு செம்மையாக இருந்தது. ரொம்ப நேரமாக சும்மாவே உட்காந்துருக்கோமே, நமக்கு இல்லைன்னு சொல்லிடுவாங்களோன்னுட்டு நாமளும் வேலை செய்கிற மாதிரி ஒரு ஆக்டிங்கை போட்டு வைப்போன்னுட்டு குச்செல்லாம் ஒன்று ஒன்றா பெருக்கிட்டு வந்து அடுப்பில் போட்டுட்டு இருந்தேன். நான் பண்ணுறதை பார்த்துட்டு ஷானு என்ன போடுறதுன்னு தெரியாமல் அங்கேருந்து ஒரு ஒரு கல்லை எடுத்து உள்ளே போட்டுட்டு இருந்தா. அப்புறம் அவகிட்ட கல் போடக்கூடாது, குச்சி தான் போடணும்னு சொல்லி அவளும் ஒரு ஒரு குச்சை எடுத்து அடுப்பில் போட்டுட்டு இருந்தா. ஷானு இந்த மாதிரி விளையாடிட்டு இருக்கும்போது என்னோட சின்ன வயசில் நடந்த விஷயம் ஒன்று ஞாபகம் வந்தது. நான் தேர்ட் கிளாஸ் படிக்கும்போது சம்மர் லீவில் வீட்டு பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து சக்கரை பொங்கல் செய்யலாமான்னு பிளான் பண்ணோம். அப்போ பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கல்லெல்லாம் வச்சு அடுப்பு ரெடி பண்ணிட்டு இதுக்கு தேவையான அரிசி, பருப்பு, சர்க்கரை எல்லாம் ஒரே வீட்டிலேருந்து எடுத்தால் மாட்டிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தர் வீட்டிலேருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லிட்டு பேசிட்டு போனோம். வீட்டுக்குள்ளே போகிறது, அரிசி ஒரு கை அள்ளிக்கிறது, அப்படியே பேக்கெட்டில் கை விட்டுட்டே வெளியே வந்து கொடுத்துட்டு திரும்ப உள்ளே போகிறது, சக்கரை ஒரு கை அள்ளிக்கிறது, பேக்கெட்டில் கை விட்டுட்டே வந்து வெளியில் கொடுத்துறது. இந்த மாதிரி எல்லா பொருளும் எடுத்துகிட்டு வந்து எல்லாரும் சேர்ந்து ஜாலியாக சமைச்சிருக்கோம். சமைச்சு முடிச்சுட்டு சாப்பிட்லான்னு பார்த்தா எல்லாருக்கும் தட்டு இருக்காது. ஏன்னா 10 பேருக்கு மேலே இருப்போம். உடனே பக்கத்தில் இருந்த கொய்யா மரத்தில் இருக்க இலையை அறுத்துட்டு அதில் ஒரு ஒரு ஸ்பூன் வச்சு சாப்பிட்ருக்கோம். அதெல்லாம் வந்து ஒரு செம்மையான காலங்க. இப்போ இருக்க குழந்தைங்களுக்குலாம் அந்த மாதிரி சுச்சுவேஷன் அமையறது இல்லை. ஷான்வியே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மண்ணில் விளையாடிட்டு இருந்தா. எவ்வளோ கூப்பிட்டாலும் எழுந்தே வரல. நாங்கள் இதை பண்ணுறதை பார்த்துட்டு அவளும் எங்கள் கூட வந்து குச்செல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு நாங்கள் செய்கிற வேலையெல்லாம் செஞ்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தா. அப்படியே நாங்கள் ரெண்டு பேரும் எங்களோட சைல்ட்ஹுட் மெமரிஸ் எல்லாம் பற்றி பேசிகிட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா கார்ன் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. சூடாக இருக்கே, இது எப்படி எடுத்து வச்சு சாப்பிட்றதுன்னு கேட்டோன்னே என்னோட ஹஸ்பண்ட் முன்னாடி உரிச்சு வச்ச சோகையை எடுத்து அதுக்கு அடியில் வச்சு தட்டி க்ளீன் பண்ணி அவ்வளோதான் ரெடி, சாப்பிட்லான்னு கொடுத்தாரு. இன்னொன்று இதே மாதிரி தட்டி எடுத்து க்ளீன் பண்ணி வண்டியில் கொண்டு போய் வைக்கிறாரு. ஏங்கன்னு கேட்டதுக்கு இது யுவாக்குன்னு சொல்கிறாரு. இது ஒன்று எங்கள் 3 பேருக்கா, அது ஒன்று அவளுக்காங்க. எப்படி அநியாயம் பண்ணுறாங்கன்னு பாருங்க. சரி ஓகே, ஓவராக பேசினோம்னா எதுவுமே கிடைக்காது, சும்மா இருந்ததுக்கு இதாவது கிடைச்சிச்சேன்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கு முன்னாடி நான் சாப்பிட்டது இல்லைங்க, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றேன். ஆனால் நிஜமாக சொல்கிறேன், டேஸ்ட் வேறு லெவலில் இருந்ததுங்க. சரி ஓகே, ஷான்விக்கும் கொடுக்கலாம், அவன் என்ன ரியாக்ட் பண்ணுறான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார வச்சு அவளுக்கும் கொடுத்தேன். ஃபர்ஸ்ட்டு ரொம்ப யோசிச்சு யோசிச்சு கடிச்சா. ஆனால் டேஸ்ட்டு பார்த்தோன்னே எனக்கு தனியாக கொடுங்கன்னு வாங்கிட்டு போய் நின்று சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. ஓரளவுக்கு வெயில் குறைஞ்சோடனே ஒரு ஒரு பீக்காக்கா வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. இதை நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தால் அவங்க டேடி பாட்டுட்டு அங்கே நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. என்னடா அது ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் அவர் பாட்டு அங்கே போறாருன்னு பார்த்தா இந்த ஷான்வியும் பின்னாடியே ஓட ஆரம்பிச்சிருச்சு. எங்கடா போற, நில்லு நில்லுன்னு கத்தனா என்னன்னு திரும்பி கேட்டுட்டு அவ பாட்ட ஓட ஆரம்பிச்சிட்டா. நான் கத்துறதை கேட்டு ஒரு வழியா நின்றுட்டாரு. அவளை தூக்கிட்டு இங்க வருவாருன்னு பார்த்தாச்சுன்னா அவளையும் தூக்கிட்டு அந்த பக்கமா போறாரு. அங்க எதுவுமே வழி இல்லையே, புதரு தானே இருக்கு, எங்கடா போறாங்கன்னு கேட்டுட்டு இருந்தா நான் கத்துறத காதுல கூட வாங்காம அவங்க பாட்டு போயிட்டே இருக்காங்க. என்னடா அது ரெண்டு பேரும் இப்படி விட்டு போயிட்டாங்களேன்னு கடுப்பாகி பேசாம வண்டி எடுத்துட்டு கிளம்பிடுவோமான்னு யோசிச்சேன். வேணா எதுக்கு வம்பு, வெயிட் பண்ணுவோன்னு சொல்லிட்டு அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி டயர்டே ஆயிட்டுங்க. ஆனால் போனவங்க வரவே இல்லை. ஈவினிங் டைம் ஆனதுனால காலேஜ் பசங்க விளையாடவே வந்துட்டாங்க. ஆனால் போனவங்க வந்த பாடை தான் காணோம்.
திடீர்னு பார்த்தா இந்த பக்கமாக சத்தம் கேட்குது. என்னடான்னு திரும்பி பார்த்தா இந்த புதற்குள்ளே போனவங்க அந்த சைடு புதற்குள்ளேருந்து வராங்க. மம்மி மம்மின்னு கத்திக்கிட்டு ஷான்வி மயிலிறகோட ஓடி வந்தா. அட இதுக்கு தான் அவ்வளோ வேகமாக சொல்லாமல் கொள்ளாமல் போனீங்களான்னு கேட்டுட்டு, இங்கே மயிலிறகு கிடக்குதுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டால், எவ்ரி வீக் சண்டே இங்கே தான் கிரிக்கெட் விளையாட வரோன்னு சொல்கிறாரு. அட இத்தனை நாளாக இங்கே வரோம், இது தெரியாமல் போச்சேன்னுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். சரி ஓகே டைம் ஆயிடுச்சு, யுவாக்கு கிளாஸ் முடிஞ்சிருக்கும்னுட்டு அங்கே போய் பார்த்தா எல்லாம் முடிச்சு வார்ம் டவுன் பண்ணிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்த பேட்ச் பிள்ளைங்கெல்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க. சரி டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், வெளியில் வெயிட் பண்ணலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். வரது பாருங்க, உள்ள வார்ம் டவுன் பண்ண சொன்னால் கவுந்து படுத்துக்கிட்டு காலாட்டிட்டு இருந்தா, பேக்கை மாட்டிட்டு வர சொன்னால் பால் மாதிரி தூக்கி போட்டுட்டு வரா. ஏதாவது கேட்டுட்டா மட்டும் எதுவுமே நடக்காத மாதிரி திரு திருன்னு முழிப்பா. வந்த உடனே அந்த சுட்ட கான் எடுத்து கொடுத்துட்டாரு. வர வழியெல்லாம் சாப்பிட்டுட்டே வந்தா, அப்படியே சாப்பிட்டுட்டே வீடு வந்து சேர்ந்தாச்சு. டைம் பார்த்தீங்கன்னா 6 மணி ஆயிடுச்சு. இன்னைக்கு வியாழக்கிழமை. வியாழக்கிழமைனாவே தட்சிணாமூர்த்திக்கு விளக்கேற்றி பூஜை பண்ணுவேன். வீட்டுக்கு வந்த உடனே ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு விளக்கேற்றி பூஜை பண்ணியாச்சு. பூஜை பண்ணிட்டு உக்காந்த உடனே திடீர்னு என்னோட தம்பி வந்தான். அப்படியே பேசிட்டே டைம் போச்சு. இவங்க ரெண்டு பேருக்கும் என்னோட தம்பினா ரொம்ப இஷ்டங்க. வந்துட்டானா 2 to 3 hours இங்கேருந்து அனுப்பவே மாட்டாங்க. இன்றைக்கி எங்களோட நாள் ரொம்ப நல்லா போச்சு. நாங்கள் ட்ரை பண்ண மாதிரி நீங்களும் மக்காச்சோளம் சுட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.